வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. தலவாக்கலையில் இளைஞர் ஒருவரின் மரணத்துக்கு நீதி கோரி பாரிய போராட்டம் ஒன்று நேற்று முன்தினம் இரவு வெடித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தலவாக்கலை நகரில் கடந்த பத்தொன்பதாம் திகதி இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் நேற்று முன்தினம் இரவு மரணமடைந்தார். அதன்போது குறித்த ஊர்தியை மறைத்தவாறு தலவாக்கலை நகர் மத்தியில் நூற்றுக்கணக்கான வாகனங்களுடன் மக்களும் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கலவானை தெல்கொட பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இரண்டு பேர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திய சந்தேக நபர்களை கலவானை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கலவானை கொஸ்வத்த பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. போலீசாரின் அவசர தொலைபேசி அழைப்பு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கலவானை எலவெல்ல பகுதியில் உள்ள வீடொன்றின் சமையலறையில் அவர் மறைந்திருந்ததாக தெரிவித்த போலீசார், இதன்போது அவரிடமிருந்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி, ஆறு தோட்டாக்கள் மற்றும் கூர்மையான கத்தியொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டனர். தனது உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி மட்டக்களப்பு மங்களாராமய விகாராதிபதி அம்பிட்டிய சுமரத்ன தேரர் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளரிடம் பாதுகாப்பு கோரியுள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக தேரர் தெரிவித்தார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தனது பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட ஐந்து சிவில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் நீக்கப்பட்டனர். இது ஒரு கடுமையான பாதுகாப்பு இடைவெளியை உருவாக்கியது என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடை நகரில் நடத்தப்படவுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இந்த எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் பங்கேற்பதில்லை என்று தீர்மானித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கே இந்த எதிர்ப்பு கூட்டணியில் ஒரு தரப்பாக இல்லாவிட்டாலும் குறித்த இந்த பேரணியின் பின்னணியில் உள்ள கட்சிகளில் பெரும்பாலானவை சஜித் பிரேமதாசவின் நேரடி அரசியல் போட்டியாளரான ரணில் விக்ரமசிங்கவுடன் முன்பு கூட்டணி வைத்திருந்த கட்சிகளாக உள்ளன.
மட்டக்களப்பு கிராண்ட் பகுதியில் புதிய அரசியல் கட்சியொன்றை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்கள் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் பெரும்பாலான முன்னாள் போராளிகள், முன்னாள் தளபதிகள் மற்றும் தேசிய உணர்வாளர்கள் இணைந்து புதிய கட்சியின் தலைமையகத்தை நிறுவுவதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு குறித்த கட்சியை தேசிய அரசியல் கட்சியாக அங்குரார்ப்பணம் செய்வதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. இதனிடையே கட்சியின் தலைமை செயலகத்தை திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமடைந்துள்ளது. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் உபத்தலைவரும் அம்மான் படையணியின் தலைவருமான ஜே ஆர் சரவணா தலைமையில் புதிய கட்சி உருவாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து உத்தியோகபூர்வமாக விலகி இருக்கின்றேன் எனவும் தற்போது புதிய கட்சியை புதுப்பொலிவுடன் ஆரம்பிக்க தேவையான முன்னேற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. இதனால் மட்டக்களப்பை மையமாக கொண்டு உருவாகும் இக்கட்சி வட மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அரசியல் தளத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பது ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகின்றது. சுன்னாகம் காவல் நிலைய காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவரும் நேற்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் திலக் தனபால இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயினுடன் சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நேற்று முன்தினம் மல்லாகம் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்ற வேளை சந்தேக நபரொருவர் தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் அந்த சம்பவத்தின் போது கடமையில் இருந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களும் நேற்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் நேற்றைய தினம் துறைமுகத்தின் வெளிப்புற வாயில் அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இவ்வாறு வாகனம் விபத்துக்குள்ளானதால் திருகோணமலை துறைமுக வளாகத்தில் உள்ள புத்த கோவில் மற்றொரு கொள்கலன் கட்டடத்திற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநர் மற்றும் பயணி காயமடைந்துள்ளனர். அண்மை காலமாக குறித்த துறைமுகத்தில் இருந்து மன்னார் நோக்கி காற்றாலை எடுத்து செல்லப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி நிதியிலிருந்து ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு நூற்று முப்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியவந்துள்ளது. குறித்த அறிக்கையின்படி மருத்துவ உதவியாக ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு பெருந்தொகை வழங்கப்பட்டாலும் இந்த நிதியுதவியை வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
குறிப்பாக முறையான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல், விண்ணப்பதாரரின் மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை அல்லது நிதி சொத்துக்களின் மதிப்பீடு மற்றும் மருத்துவ உதவிக்காக வழங்கக்கூடிய தொகையின் வரம்புகள் ஆகியவை குறித்து இந்த உதவியை வழங்கும் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியிலிருந்து கடனாக பணம் வழங்குவதற்கு எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை. எனினும் இரண்டு எம்பிக்களுக்கு மீள செலுத்தக்கூடிய அடிப்படையில் மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதி முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் பதவிக்காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டமை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. துபாயில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அறிமுகமான தென்னிலங்கை நடிகர் ஒருவர் பாதாள உலக குழு உறுப்பினரான கெகல் பத்திர பத்மவி திரைப்பட தயாரிப்பில் இணைத்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த தகவலின் உண்மைத்தன்மை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நடிகையிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்படவுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகின. தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல் பத்திர பத்மேவிடம் தொடர் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் துபாயில் கெகல் பத்திர பத்மே தென்னிலங்கையின் நடிகைகள் சிலருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் பத்மேவின் கையடக்க தொலைபேசியில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சி எம்பிக்கள் உடனடி பாதுகாப்பை வழங்குமாறு கோரிக்கை விடுத்த போதிலும் எம்பிக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்து அரசாங்கம் பொதுவான முடிவை எடுக்கவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். எந்தவொரு எம்பிக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் அதனை செய்வதற்கு முன்பு அவரது உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் உள்ளதா என்பதனை விசாரிப்பது அவசியம் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் நாட்டில் எம்பிக்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்றும் அத்தகைய அச்சுறுத்தல் இருந்தால் அவர்கள் சில குழுக்களுடன் ஒப்பந்தங்களை கொண்டுள்ளனர் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இருப்பினும் சாணக்கியன், ராசமாணிக்கம் போன்ற எம்பிக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது தெரிய வந்ததால் அவர்களுக்கு ஏற்கனவே தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜேபால மேலும் தெரிவித்தார்.